அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் இறைநேசரை சந்தித்து அவரிடத்திலே தனக்கு நிம்மதி இல்லை என்பதாக முறையிடுகிறார். அப்பொழுது அந்த இறைநேசர் சொன்னார், நீ உலகத்தை முழுமையாக சுற்றி வா, நாற்பது நாள் கழித்து மீண்டும் என்னை சந்தி என்று சொல்லி போகிறார். அந்த நபரும் ஆங்காங்கே சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக நாற்பதாவது நாளுடைய முடிவில் ஒரு மனிதரை சந்திக்கிறார். அந்த மனிதர் பெரும் பணக்காரர், தங்க வியாபாரி, குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை அவர் அறிகிறார். அவரிடத்திலே போய், தாங்கள் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டவுடனே அந்த தங்க வியாபாரி சொன்னார், நான் இதுவரை யாரிடத்திலும் இந்த சம்பவத்தை கூறவில்லை நண்பரே, நான் உங்களிடத்திலே சொல்கிறேன். நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை. காரணம், என்னுடைய மனைவி ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டிருந்தால், படுக்கையிலே இருந்தாள். அவரிடத்திலே நான் சொன்னேன், கவலைப்படாதே, நோய் சரியாகிவிடும் என்று ஆறுதல் சொல்லுகிற போது என் மனைவி சொன்னால், இல்லை நான் இறந்து விடுவேன் என்று சொல்லுகிற பொழுது நானும் நீ இறந்துவிட்டால் நானும் இறந்து விடுவேன் என்று கூறினேன். ஆனால் அவளோ, தாங்கள் தங்க வியாபாரி, பெரிய கோடீஸ்வரர், எனக்குத்தான் குழந்தை இல்லையே, நான் இறந்ததுக்கு பின்னால் நீங்கள் வேறொரு திருமணம் செய்து கொள்வீர்கள் எனக்கு என்று எனக்கு தெரியும் என்று சொன்ன உடனே அந்த தங்க வியாபாரி பதறி பதறி போய், நான் அப்படி பண்ண பண்ண மாட்டேன், உன்னை தவிர நான் வேறு யாரையும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன், நீ இறந்து விட்டால் நானும் இறந்து விடுவேன் என்று சொல்கிறாள். ஆனால் அந்த மனைவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த தங்க வியாபாரி வேகமாக தன்னுடைய அறைக்கு செல்கிறார். அறையில் சென்று தன்னுடைய மர்ம உறுப்பை அறுத்து கொள்கிறார். அதை பார்த்த அந்த மனைவி ஒப்புக்கொள்கிறாள். ஆனால் இறைவனுடைய நாட்டம், அந்த மனைவி நோயிலிருந்து குணமாகி விடுகிறாள். தன் மனைவியோட குழந்தைகள் இல்லாமல் மிக சோகத்தோட வாழ்க்கையை அவர் கழித்து கொண்டிருக்கிறார் என்று மௌலானா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சொற்பொழிவிலே பேசியதை கிதாபில் பதிவு செய்வார்கள். எனவே அன்பான நண்பர்களே, உலகத்திலே யாரும் முழுமையான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதில்லை. ஒரு நேரம் சந்தோஷமும் ஒரு நேரம் கவலையும் இருப்பதுதான் வாழ்க்கை. எனவே சந்தோஷமான நேரங்களில் நாமும் சந்தோஷமாக இருந்து பிறரையும் சந்தோஷப்படுத்துவோம். கவலையான நேரங்களில் இறைவனிடத்திலே முறையிடுவோம், அல்லாஹுவை திக்ரு செய்வோம். நிம்மதிக்கு ஒரே வழி ஹராமை, ஆகுமானதல்லாத மதுகளை, போதைகளை தேடிப் போவதோ, இசைகளை கேட்பதோ, திரைப்படங்களை பார்ப்பதோ, ஊரூராக சுற்றுவதோ தீர்வல்ல. மன அமைதிக்கு குர்ஆன் சொல்கின்ற ஒரே வழி தியானம், இறைவனை நினைப்பது. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கும் கவலையில் அல்லாஹுவை நினைப்பதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்யட்டும்.